May 19, 2024. இன்றைய வேத வசனம் நீதிமொழிகள் 8:17. அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு அதிகாலையில் நீங்கள் தேவனை தேடினீர்களா? தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவித்தீர்களா? ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், தேவனை அதிகாலையில் மட்டுமே தேட முடியுமா என்று. இல்லை, தேவனை எப்பொழுது வேண்டுமானாலும் தேடலாம். ஆனால் அதிகாலை நேரம் என்பது ஒரு விசேஷமான நேரம். தேவன் ஆதாம் ஏவாளை உருவாக்கின பின்பு மறுநாள் அதிகாலை வேளையில் குளிர்ச்சியான நேரத்தில் அவர்களை சந்திக்க வந்திருந்தார். அவர்கள் சர்ப்பத்தின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தபடியால் தேவனை சந்திக்க இயலாமல் பயந்து கொண்டு இருந்தார்கள் என்று வேதத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. அப்படியென்றால் தேவன் தாம் உண்டாக்கின தமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாகிய நம்மை சந்திக்க அதிகாலை வேளையில் தினமும் காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவருடைய காத்திருப்பை அசட்டை பண்ணுகிறோம். கிறிஸ்தவரல்லாத ஒரு வாலிப மகள் இப்படியாக சாட்சியை பகிர்ந்திருந்தாள். என்னவென்றால், தான் ஒரு நாத்திகர் என்றும் எந்தவொரு கடவுள் மேலையும் நம்பிக்கை இல்லை. ஆனால் நான் வியாதியினால் பாதிக்கப்பட்டபோது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டேன், சுகம் பெற்றுக்கொண்டேன். சரீர பலவீனத்தில் ஒரு ஜெப செய்ததற்கே சுகம் கிடைக்கிறது என்றால், வாழ்நாள் முழுவதும் இவரை பிடித்து கொண்டால் எந்தவொரு குறைவும் இருக்காது என்று எண்ணினேன். தேவ ஊழியர்கள் மூலம் தேவனுடைய வார்த்தையை கேட்க ஆரம்பித்தேன். வேதம் வாங்கி வாசிக்க ஆரம்பித்தேன். அதிகாலையில் தினமும் தேவனை தேட ஆரம்பித்தேன். தேவனுடைய பிரசன்னம் அந்த நாள் முழுவதும் என்னுடன் இருப்பதை நான் உணர்ந்தேன். ஒவ்வொரு நாளும் அவரை அதிகாலையில் தேடாமல் என்னால் இருக்க முடியவில்லை. அவரை பிடித்து கொண்ட அந்த நாளில் இருந்து இந்த நாள் வரை அவருடைய பிரசன்னம் என்னுடன் இருக்கிறது. மெய்யான தேவன் இயேசு என்று தேவனை மகிமைப்படுத்தினாள். எனக்கன்பானவர்களே, தேவனை ஒருவரும் கண்டதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அவரை நாம் ஒருபோதும் கண்டிர முடியாது. ஆனால் அவருடைய பிரசன்னத்தை நம்மால் உணர முடியும். அவருடைய வழிநடத்துதலை பார்க்க முடியும். அவருடைய அளவில்லாத கிருபையை நம்மால் ருசிக்க முடியும். அதிகாலையில் தேவனை தேடுங்கள். அவருடைய பிரசன்னத்தை தினமும் அனுபவியுங்கள்.
உங்களுக்கு இருக்கிற குறைகள், பாவங்கள், தேவைகள் எல்லாவற்றையும் தேவனிடம் அதிகாலை ஜெபத்தில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசுவீராக. தகப்பனே, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்றீரே, ஸ்தோத்திரம். நானும் உம்மை அதிகாலையில் தினமும் தேட எனக்கு உதவி செய்யும். எனக்குள் இருக்கிற பாவங்கள் உம்மை தேடவிடாமல் செய்கிறது. நீர் என் பாவத்தை மன்னியும். உம்முடைய வழிநடத்துதல் எனக்கு வேண்டும். தினமும் உம்முடைய பிரசன்னத்தை அனுபவிக்க வேண்டும். இன்றைய நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பீராக. அளவில்லாத ஆசிர்வாதங்களும் நன்மைகளும் பொக்கிஷங்களும் இன்று முதல் காண செய்வீராக. வியாதியின் படுக்கையில் இருப்பவர்கள், மருத்துவமனையில் அவசர சிகிச்சையில் இருப்பவர்கள், மரண படுக்கையில் இருப்பவர்கள் என இப்படி எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உமது பிள்ளைகளை நீர் தொட்டு சுகமளிப்பீராக. உமது மகிமை அவர்கள் மேல் வெளிப்படுவதாக. ஒருவேளை கிறிஸ்தவரல்லாத யாராவது ஏதாவது ஒரு தேவைக்காக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் அவர்களின் தேவைகளை நீர் சந்திப்பீராக. கடன் நெருக்கடிகள், சுமைகள், பாரங்கள், தொல்லைகள், சுகவீனங்கள், பொல்லாத ஆவிகள் என தவிக்கிற உமது பிள்ளைகளை நீர் விடுதலையாக்குவீராக. இன்றைய நாள் முழுவதும் நீர் உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து அவர்களின் தேவைகளை சந்திப்பீராக. போக்கிலும் வருகிலும் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். காத்துக்கொள்வீராக. ஆமேன்.